எல்லா புகழும் இறைவனுக்கே. அன்பான யாசான சொந்தங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. தலைநகரில் நடக்கக்கூடிய குடியரசு தின அணிவகுப்பு விழா, இதற்கு அந்தந்த மாநிலங்களிலிருந்து பெருமையை பறைசாற்றும் விதமாக வாகனங்கள் செல்வது வழக்கம். இந்த ஆண்டு தமிழ்நாட்டுடைய வாகனத்திற்கு அலங்கார ஊர்திக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம்.
ஸ்கின் கேர் இயற்கையானது, முற்றிலும் பாதுகாப்பானது. தேனீக்களிடமிருந்து பெறப்பட்ட ஒரிஜினல் தேன், 21 மூலிகைகள் கலந்து தயாரிக்கப்பட்ட இளநரை, வழுக்கை தலையில் முடி வளர்தல் போன்ற முடி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்வாகிறது. மஞ்சள் கலக்காத நலங்கு மாவு ஆண் பெண் இருபாலரும் பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கான காப்பித்தூளில் உருவாக்கப்பட்ட பேபி பவுடர் ஸ்கின் இன்ஃபெக்ஷனை பாதுகாக்க ஸ்கின்னை சைனாகவும் ஸ்மூத்தாகவும் வைக்க உதவுகிறது. முடி உதிர்வதை பாதுகாத்திட கொய்யா இலை கலந்த சீயாக்காய் தூள், பாதாம் ஹேர் ஆயில், ஆட்டுப்பால் மற்றும் சந்தனம் கலந்த சோப், பன்னீர் ரோஜா உலர வைத்து தயாரிக்கப்பட்ட சோப், திராட்சை எண்ணெய் மற்றும் ஆட்டுப்பால் கலந்து தயாரிக்கப்பட்ட ஆட்டுப்பால் சோப், பாதாம் சார்கோல், கோகனட் சார்கோல் கலந்த சோப், இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் பெற உளுந்து மற்றும் உருளைக்கிழங்கில் செய்யப்பட்ட சோப், ஹலால் முறையில் திராட்சை ரசத்தில் உருவாக்கப்பட்ட சோப், கத்தாழையை பதம் பண்ணி கத்தாழையில் உருவாக்கப்பட்ட சோப், குப்பை மேனி சோப், வேப்ப இலை மற்றும் துளசி கலந்த சோப், சருமம் பொலிவு பெறவும் பாதுகாத்திடவும் அதிமதுரம் மஞ்சஸ்தா சோப், கடலில் வளரக்கூடிய ஒரு அரிய வகை தாவரத்தில் இருந்து உருவாக்கப்பட்ட சீமா சோப் ஆர்டரின் பேரில் தயாரித்து கொடுக்கப்படும். ரோஜா இதழ்களில் தயாரிக்கப்பட்ட சோப், டிசைனிங் சோப். இதுல நீங்கள் நினைக்கிற மாதிரி விரும்புகிற மாதிரி மணமகள் மணமகன் இது போன்ற பெயர்கள் பதித்து தரப்படும். ஸ்பெஷல் சோப் வாங்க நினைப்பவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்பாக ஆர்டர் செய்ய வேண்டும். குறைந்தது 12 சோப் வாங்க வேண்டும். வெளியூர் மற்றும் வெளிநாடுகளுக்கும் அனுப்பி தரப்படும்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பை உருவாக்கினார்கள். 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் இது நடைமுறைக்கு வந்தது. இந்த நாளை தான் குடியரசு தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டிற்கான குடியரசு தின விழா ஜனவரி 26 அன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் கோட்டையில் கொடியேற்றுவார்கள். இதுபோல டெல்லியில் பிரதமர் கொடியேற்றுவார். அதனைத் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் அங்கு நடைபெறும். குறிப்பாக வாகன அணி வகுப்பு அந்தந்த மாநிலத்துடைய பெருமையை பறைசாற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாநிலங்களும் தங்களது மாநிலத்துக்குள்ள அந்த ஊர்வல அந்த வாகனத்தை ரெடி பண்ணி தயார் செய்து அந்த அணிவகுப்பில் கலந்து கொள்வார்கள். இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசின் சார்பாக கீழடி தமிழர்களின் பெருமையை பூர்வீகத்தை மையமாக கொண்ட கீழடியில் உள்ள ஆராய்ச்சிகள், அங்கே கிடைத்த அகழாய்வு பொருட்கள் சிலவற்றும் மற்றும் ஒரு பாடலையும் இயற்றி, தமிழ்நாட்டிற்கென்று ஒரு பாடலை இயற்றி இந்த ஊர்வலத்திற்கு கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதற்கு 6 கட்டமாக தமிழ்நாட்டுடைய அதிகாரிகள் பங்கு பெற்று 6 முறை பங்கு பெற்று பல திருத்தங்களை செய்து கூட இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டுடைய அலங்கார ஊர்திக்கு அனுமதி மறுத்திருக்கிறது. இது தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறதா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுகிறது.